நீங்கள் கேட்கவிருப்பது கபிலன் வைரமுத்து எழுதிய அம்பரா தூணி சிறுகதை தொகுப்பு ஒலி வடிவில் வழங்குபவர்கள் தீபிகா அருண் வீரா மற்றும் மணிமாறன் சிவநேசன் மேஜர் இன்னும் நாலு நாளைக்கு பற்றி ஆகாரமாக பாத்துக்கங்க அந்த குப்பியில் இருக்கிற புளியார பஸ்பத்தை நேரம் தவறாமல் சேர்த்துக்கங்க எந்த கடுப்பும் உங்களை ஒன்றும் செய்யாது கைத்துக்கட்டிலில் கைகள் ஊனி அமர்ந்திருந்த மேஜர் வில்லியம் ஹூப்பர் தன் கால்களை மோடாவில் நீட்டியிருந்தார் தோள்பட்டையில் சிவநேசன் நிட்ட பத்தின் கரைகள் அவர் வெள்ளை ஆடையில் ஆங்காங்கே படிந்திருந்தன மேல் கோட் எதுவும் அணியவில்லை இடுப்பில் தளர்த்தப்பட்ட சிவப்பு பட்டை புனித ஜார்ஜ் கோட்டையின் புல்வெளிக்கு பொன்னிறம் பூசியது போல் ஆரோக்கியமான தாடி பழத்துண்டுகள் பொதிந்த ரொட்டிகளை சுவைத்துக் கொண்டிருந்தார் அது அவரே பட்டுத் துணியில் பொட்டலம் கட்டிக்கொண்டு வந்தது கட்டிலுக்கு அருகில் டிராம் வண்டி முட்டையிட்டது போல் ஒரு கேமரா பெட்டி இருந்தது கட்டில் மோடா தவிர அமர்வதற்கு அங்கே கட்டாந்தரை இருந்தும் சிவநேசன் கை கட்டி ஓரமாய் நின்றிருந்தான் அவன் தலைப்பாகை மெல்ல மெல்ல அவன் தலையை தின்று கொண்டிருந்தது அடிக்கடி அதை சரி செய்தே களைத்து போனான் அவன் சட்டை வழி அண்ட சராசரமும் புகுந்து விளையாடிக் கொண்டிருந்தது அந்த சட்டையை அணிந்தவனாக அல்லாமல் அது காயும் கொடியாக அவன் இழைத்திருந்தான் துரைமார்களுக்கு முன்னால் அடிக்கடி பல்லிழித்து தாடியை சொரிந்து கொள்வது அவர்களுக்கு நாம் கீழ் படிந்திருக்கிறோம் என்பதை உணர்த்துகிற குறியீட்டு மொழி என்று யாரோ அவனுக்கு அறிவூட்டியிருக்கிறார்கள் அவன் சொறிதலில் இயல்பு இல்லை எனினும் இழிப்பு இருந்தது ஹூப்பர் அதை விரும்பியதாக தெரியவில்லை தலைமுறைகள் மாறும்போது கீழ்ப்படிதலுக்கான குறியீடுகளும் மாறுகின்றன தான் தங்கியிருந்த அரண்மனை திருவின் விடுதிக்கு கடந்த இரண்டு வாரமாக சிவநேசனை வரச் சொல்லி தன் பாம்புக்கடிக்கு சிகிச்சை அளிக்க சொன்னவர் இன்று அவரே அவனை தேடி வந்திருக்கிறார் அல்லது அவர் வந்த இடத்தில் அவனும் இருக்கிறான் இங்கே பாம்புக்கடிக்கு வைத்தியம் பார்க்கப்படும் என்று கரித்துண்டால் எழுதப்பட்டு வாசலில் தொங்கவிடப்பட்டிருந்த மரப்பலகைதான் அந்த பகுதியின் மற்ற குடிசைகளில் இருந்து சிவநேசனின் வைத்தியசாலையை வேறுபடுத்தி காட்டியது உள்ளூர் சிப்பாய்கள் தங்கையனும் தர்மராசனும் மேஜரின் பாதுகாப்புக்காக வாசலில் நின்றிருந்தார்கள் விழித்தான் நீ நல்லா பாடுவே ரைட் பெரிய பாட்டுக்காரனெல்லாம் இல்லைங்க மேஜர் வாய்க்கு வந்த சொரத்துல ஏதாவது அந்த ஏதாவது பாடு ஐ வில் லிசன் சிவநேசன் வெட்கப்பட்டான் அவன் தாடிக்கு உயிர் இருந்திருந்தால் அந்த வெட்கத்தை பார்த்து அது தரையில் உதிர்ந்து தற்கொலை செய்திருக்கும் வாசலில் இருந்த தங்கையன் சிவநேசனை பார்த்து கேகிறார்ல பாடு என்று கஞ்சாடை செய்தான் ஹூப்பர் பழத்துண்டு ரொட்டியை கடித்த வண்ணம் காத்திருந்தார் சிவநேசன் ஓர் உடுங்கலூசையோடு பாடத் தொடங்கினான் கருமேக கருணை போல கொலுவிற்கும் காளிகம்பா கம்பு சோளம் குதிரவாலி அவிழ்பதமா தந்தியே நெல்ச்சோறு வெள்ளை பாகு நாங்கள் பொங்க செஞ்சியே காலை வேளை மொடா கஞ்சி மால வேளை மண்ணாங்கட்டி ஞாயிற்று நா பானையில் கோழிச்சாறு கொதிக்குமே கோழிச்சாறு கொதிக்குமே காடு துருத்தி கழனி செஞ்ச பல சாதி கூலிக அவிச்ச பயரு அள்ளி தின்ன பூமி செழிக்க வச்சியே பசு நெய்யே லட்டுருண்ட கமகமக்கும் குமானம் பசிப்போக்கும் அறிஞ்சோறு போருக்கு பெருஞ்சோறு காரக்கா புடி தூவி குளத்து மீனை மயக்கி பிடிச்சி ஊருக்கே குழம்பு வச்ச வசதியெல்லாம் ஓஞ்சதோ வாயிருசியா பேய்ருசியா தின்னதென்ன ஆச்சுதோ காலம் மாறி போச்சுதோ அதிகாரம் மாறி போச்சுதோ கவளஞ்சோத்த காவு வாங்க தாது வருஷம் வந்துச்சோ காலமாடு கூட்டம் இங்க தவளையாகி நொந்துச்சோ தான் பார்வதற்கான இனிமை சிவனேசனின் பாடலில் இல்லை என்பதை பாதியிலே உணர்ந்த போதும் வில்லியம் ஹூப்பர் அவனை நிறுத்தவில்லை பாடலில் இருந்த பல்வேறு உணவு வகைகளை பற்றி அவனிடமே விரிவாக கேட்டு தெரிந்து கொண்டார் லட்டு குமானம் என்று பாடிய போதும் சிவநேசனின் கவனம் முழுக்க மேஜர் ஹூப்பர் பொட்டலமாய் மடித்து தன் கால் கால்சட்டை குழியில் திணித்த கடைசி ரொட்டியில்தான் இருந்தது அன்றைய சிகிச்சைக்கான சம்பளமாக அந்த ரொட்டியை கேட்க அவன் நேரம் பார்த்திருந்தான் கருப்பன் வீடு ஹூப்பர் எழுந்தார் தங்கையனும் தர்மராசனும் விழித்தனர் எனக்கு தெரியும் மேஜர் சிவநேசனும் அவரோடு நடந்தான் தங்கையன் ஓடிச்சென்று ஹூப்பரின் கேமரா பெட்டியை எடுத்துக்கொண்டான் குடிசையை விட்டு வெளியே வந்தபோது படம் பிடிப்பதற்கு பதமான வெயில் அவரை வரவேற்றது என்று ஹூப்பர் சிரித்தார் மதராசின் பக்கிங்ஹாம் கால்வாயை சுற்றிய தொழிலாளர் குடியிருப்பின் நடைபாதை இயங்கும் பிணங்கள் ஹூப்பர் நடந்து போக ஏதுவாக தங்கையன் ஒரு மாட்டின் பிணத்தை அப்புறப்படுத்திய போது அதன் மடியில் அழுகிய நிலையில் ஒரு கிழவனின் பிணம் கிடந்தது சிவநேசன் மட்டும் மூக்கை பொத்திக்கொண்டான் உணவு பற்றிய கற்பனைதான் சிவநேசனுக்கு உணவாக இருந்திருக்கிறது என்றும் அந்த கற்பனைக்கும் சத்தில்லாதவர்கள் இங்கே செத்து கிடக்கிறார்கள் என்றும் ஹூப்பர் எண்ணிக்கொண்டார் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக பருவமழை பொய்த்த நிலப்பரப்பில் விக்டோரியா மகாராணியின் முடியாட்சிக்கு விழா எடுத்துக் கொண்டிருந்தார் வைஸ்ராய் லிட்டன் பிரபு பல லட்சம் குடிகள் பஞ்சத்தில் மாண்டபோதும் பிற காலனி ஆதிக்க நாடுகளுக்கு பெருமளவில் தானியங்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தது அரசு தாது வருட பஞ்சம் என்ற பெயரில் காலத்தின் மீது பழி போடும் ஆவணப் பணியை அரசாங்கம் முடுக்கிவிட்டிருந்தது நவீன புகைப்பட கருவிகளோடு வில்லியம் ஹூப்பர் வந்து சேர்ந்தார் விச்சா திருவலைக்கேணிக்கே கூட்டி போவ போலிருக்கே ஆம் சாழ் இல்ல மேஜர் அடுத்த தெருவில் தான் கருப்பம் வீடு விஜயராகவா தெருவின் குறுக்குச்சந்தில் அவர்கள் திரும்பியபோது டெம்பிள் ஊதியம் பெறுவதற்காக சத்திர வாசலில் ஒரு நீண்ட வரிசை நின்றிருந்தது வயது வந்தவர்களுக்கு ஆளுக்கு நாள் ஒன்றிற்கு ஓர் அணாவும் நாநூற்றி ஐம்பது கிராம் தானியமும் வழங்க சுகாதார ஆணைய அதிகாரிகள் வந்திருந்தார்கள் வரிசையில் நின்றிருந்த பலரின் கால்களில் ஈரம் காயாத மலக்கழிவுகள் எங்கெங்கோ மிதித்து காலில் வாங்கியவற்றை சத்திர தெருவுக்குள் பத்திரமாய் கிடத்தியிருந்தார்கள் ஹூப்பர் தன் கைக்குட்டை கொண்டு மூக்கின் துவாரங்களை அழுத்தி மூடினார் என்னையா தங்கம் அங்க போனத்துக்கே பொத்தாதவரு இங்க பீக்கு பொத்தராரு சிவநேசன் தங்கையனிடம் காது கடித்தான் அவன் சிவநேசனின் தலையில் தட்டினான் சத்திரத்திலிருந்து நான்கு வீடு தாண்டி கருப்பன் வீட்டிற்கு அவர்கள் வந்தபோது கதவு பூட்டியிருந்தது பக்கத்தில் விசாரித்த போது கருப்பனும் அவன் குடும்பமும் அன்று காலைதான் இறந்து போனதாக தகவல் சொன்னார்கள் புகைப்படத்தில் பதிவாக வேண்டிய எலும்பு புடைப்புள்ள குடும்பம் என்பதால் கருப்பன் வீட்டை தேர்ந்தெடுத்து வைத்திருந்தார் மேஜர் நேற்று அவர்களை படமெடுக்க போது ஹூப்பருக்கு வெளிச்சம் போதவில்லை இன்று வெளிச்சம் மட்டும் இருக்கிறது ஊரு பூரா கருப்பன் குடும்ப கணக்காதான் வத்தி கிடக்கானுகோ போட்டோ பிடிக்க நிறைய ஆசாமி இருக்கு ஹூப்பர் கவலையின் குறிப்பறிந்த தங்கையன் அவரை தேற்றினான் சிவநேசனின் பார்வை மேஜரின் கால் சட்டை ரொட்டியில் ஆழ பதிந்திருந்தது அந்த நாள் முடிவதற்குள் மேஜருக்கு மறுபடியும் பசிக்கக்கூடாது என்றும் அந்த ரொட்டி தனக்கே கிடைக்க வேண்டும் என்றும் காளிகாம்பாளை வேண்டிக் கொண்டான் அன்று காலை பிறந்த அந்த குழந்தை தாயின் வியர்வையை பால் என நினைத்து நக்கிக் கொண்டிருந்தது ஹூப்பர் தன் கேமராவின் உலர் தகடுகளை சரிவர பொறுத்துவதற்குள் குழந்தை உறங்கிவிட்டது தங்கையன் எவ்வளவு முயன்றும் எழுப்ப முடியவில்லை ஹூப்பரும் அவர் ஆட்களும் அந்த தெருவை கடக்கும் வரை அந்த குழந்தை விழிக்கவில்லை காய்ந்த மரத்தடியில் இறந்த குழந்தையோடு அமர்ந்திருந்த சிறுவன் ஒருவன் புகைப்பட பணிக்கு முழு ஒத்துழைப்பை வழங்கினான் மனிதர்களின் எண்ணிக்கையை விட பிணங்களின் எண்ணிக்கையே அதிகம் இருந்ததால் மேஜர் சோர்ந்து போனார் கால்வாய் அருகே அமைக்கப்பட்டிருக்கும் நிவாரண முகாமில் பக்கத்து ஊரைச் சேர்ந்த ஏராளமானவர்கள் வந்திருப்பதாக தர்மராசன் சொன்னான் நிவாரண முகாம் கூடாரத்திற்குள் குறைந்தபட்சம் இருநூறு பேர் கூடியிருந்தார்கள் பெரும்பாலானவர்கள் விவசாய கூலிகள் அத்தனை பசியிலும் அவர்கள் துல்லிய வட்டம் கட்டி அமர்ந்திருந்தார்கள் நடுவில் தன் கேமரா பெட்டியோடு மேஜர் நின்றிருந்தார் சிவநேசனுக்கு மட்டும் அந்த கூடாரத்தில் சிங்க குகையின் வீச்சம் அடித்தது அதை ஆபத்து நிறைந்த தளமாக அவன் பாதங்கள் உணர்ந்தன பசியில் படிநிலைகள் பற்றி ஜார்ஜ் கோட்டை அலுவலர் ஒருவர் சொன்னது அவன் நினைவுக்கு வந்தது ஆரம்பநிலை பசியில் இருப்பவர்கள் வளர்ப்பு நாய் போன்றவர்கள் நாம் சொல்வதை அவர்கள் கேட்பார்கள் உச்சநிலை பசியை தாண்டியவர்கள் குதிரை வண்டியில் அடிப்பட்ட நாய்கள் யாரையும் சீண்டாமல் இறந்து போவார்கள் ஆனால் இடைப்பட்ட நிலையில் பசித்து கிடப்பவர்கள் வெறி நாய்கள் யாருக்கும் மடங்காத அசுர பலம் கொண்டவர்கள் அவர்கள் கண்களுக்கு கார்மேகம் கூட கரியாகத்தான் தெரியும் பசியார அவர்கள் எதுவும் செய்வர் அந்த அலுவலர் அதிகாரத்திற்கு பக்கத்தில் இருந்ததால் நாய்களை உவமையாக சொல்லியிருக்கிறார் இந்த நிவாரண முகாமில் இருந்திருந்தால் புலிகளோடு ஒப்பிட்டிருப்பார் என்று சிவநேசன் நினைத்தான் மேஜர் அபாயகரமான ஓர் இடைநிலை வட்டத்திற்குள் சிக்கிக் கொண்டிருப்பதாக அவனுக்கு தோன்றியது விரைவில் அவரை வெளியேற்ற வேண்டும் என சிவநேசன் துடித்தான் எங்கிருந்தோ வீசிய தூசுக் காற்றால் ஹூப்பருக்கு தும்மல் வந்தது தன் கால் சட்டை குழியிலிருந்து கைக்குட்டையை எடுக்க அவர் முனைந்தபோது போது பழத்துண்டுகள் பொதிந்த ரொட்டி தவறி கீழே விழுந்தது ஒரு வெடிகுண்டு விழுந்ததைப் போல் சிவநேசன் சிலிர்த்தான் மண்ணில் விழுந்த ரொட்டியை மீண்டும் கையில் எடுக்க மேஜர் விரும்பவில்லை அதுவரை ஊமையாக கிடந்த எலும்பு மனிதர்கள் அந்த ஒற்றை ரொட்டியை கண்டதும் உருமத் தொடங்கினர் சிவனேசன் திடுக்கிட்டான் சிப்பாய்கள் அந்த உருமலை எதிர்த்து சத்தமிட்ட போது ஒட்டடை கிழவன் ஒருவன் எழுந்து தங்கையனை ஓங்கி குத்தி தரையில் சாய்த்தான் மொத்த கூட்டமும் அந்த ரொட்டியை நோக்கி பாயப் போகிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட சிவனேசன் சுண்டலியின் வேகத்தில் மற்றவர்களை முந்தி ரொட்டியை கைப்பற்றினான் சிவனேசன் மீது பஞ்ச கூட்டம் பாய்ந்தது அவன் தன் அனைத்து வல்லமையும் கொண்டு அவர்களை நாலா புறமும் ஒதுக்கி தள்ளி கூடாரம் விட்டு பறந்தான் அவனை பின்தொடர்ந்து பிடிக்க முகாமின் திரைகளை கிழித்து கொண்டு அவர்களும் வெளியே ஓடினார்கள் ஓர் ஆரம்ப பசியை இருநூறு அகோர பசிகள் துரத்தின பிணங்களை தாண்டி தாண்டி ஓடிவந்த வந்த சிவனேசன் பக்கிங்ஹாம் கால்வாயை அடைந்தான் திரும்பி பார்த்தான் இன்னும் பத்தே நொடியில் அந்த இருநூறு பேரும் அவனை நெருங்கி விடுவார்கள் சிவநேசன் தன் சட்டைக்குள் ஒளித்து வைத்திருந்த ரொட்டியை நடுங்கிய விரல்களோடு எடுத்தான் எந்த தயக்கமும் இன்றி அதை கால்வாயில் வீசினான் முகாம் கூட்டத்தினர் சிவநேசனை நெருங்கியதும் கால்வாயில் ரொட்டி மிதப்பதைப் பார்த்து கடும் கோபம் கொண்டனர் சிவநேசனை அடித்து வீழ்த்தி காலால் மிதித்தனர் அவன் ஒரு கையால் முகத்தையும் ஒரு கையால் குறியையும் மறைத்துக் கொண்டு முடிந்தவரை தன்னை பாதுகாத்தான் அடித்து ஓய்ந்த கூட்டம் மீண்டும் முகாம் நோக்கி நடக்கத் தொடங்கியது மேஜர் வில்லியம் சிவநேசன் அருகில் வந்தபோது அவன் இரத்த காயங்களோடு தவழ்ந்து கொண்டிருந்தான் அவன் சட்டை பொத்தல் பொத்தலாக கிழிந்திருந்தது சட்டை நீங்கி உடல் தெரிந்த போதுதான் அவனும் அந்த நிவாரண முகாமில் இருக்க வேண்டியவன் என்பதை ஹூப்பர் புரிந்து கொண்டார் சிப்பாய்கள் அவனை தூக்கி நிறுத்தினர் என சிவனேசன் மேஜரின் தொனியில் கோபம் இருந்தது அந்த பிரெட் பிரெட் ஜஸ்ட் அதை அங்கேயே விட்டுருக்கலாம் அதை எதுக்கு எடுத்துட்டு வந்து தண்ணியில் போட்ட வாட்ஸ் ஹாப்பனிங் சிவனேசன் தன் உதட்டின் ரத்த பிசு பிசுப்பை மீறி பேசினான் மேஜர் நாங்கள் பசியோடு செத்துப்போனா அது சர்க்காருக்கு சிறுமை அண்ணா பசியில் ஒருத்தனை ஒருத்தன் குன்னுக்கிட்டாயங்கன்னு பழியோடு செத்துப்போனா எங்கள் சந்ததிக்கு சிறுமை அப்படியாப்பட்ட ரொட்டி எங்கள் சனத்துக்கு எதுக்கு வில்லியம் ஹூப்பருக்கு அந்த பதில் பிடிக்கவில்லை சிவனேசனை கைத்தாங்கலாய்ப் பிடித்து அவன் வீட்டிற்கு அழைத்துச் செல்லும்படி சிப்பாய்களுக்கு உத்தரவிட்டார் அதற்கு அவசியமில்லை என்று சைகையில் சொல்லிவிட்டு அவன் மெல்ல நடந்தான் குறிப்பு கதை நிகழும் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு ஆண்டுகளில் சென்னை மாகாண பெரும் பஞ்சத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களின் தொகுப்பு உலக பஞ்ச வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆவணமாக கருதப்படுகிறது கபிலன் வைரமுத்துவின் அம்பரா தூணி சிறுகதை தொகுப்பில் உள்ள மற்ற கதைகளையும் கேட்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தகவல்களை பார்க்கவும் இது தீபிகா அருணுடன் கதையோசை